நீங்கள் எங்கேருந்து வா வாரீங்க நடந்து? முழங்காவில். முழங்காவில்ண்டா எப்போ நடக்க வழிகிட்டீங்கண்ணா?
நேற்று மத்தியானம்.
நேற்று மத்தியானம். இந்த அடுத்ததாக இன்னும் ஒரு குழுவினர் வாரினம். நீங்கள் எங்கேருந்து வாரீங்க? முழங்காவில் இருந்து. எப்போ நடக்க வழிகிட்ட நீங்கள்? நேற்று பொழுது விட நடக்க வழிகிட்ட ஆக்கள் இப்போ தான். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து பூநகரி ரோட்டால் வந்து திருக்கி வீடியோக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நேராக நிற்கிற எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. நல்ல வெயிலுக்கு இந்த இடத்த நிற்க நல்லா இருக்குது. நல்ல ஒரு அக்கா, நீங்கள் எங்கே இருந்து வந்திருக்கிறீங்க? பருத்துறையிலேருந்து நடந்தே வாரீங்களா அல்லது பருத்துறையில இருந்தோ? நாங்களும் யாழ்ப்பாணம் தான். சரி சரி சரி. எப்போ வலிக்கிட்ட நீங்கள் அப்படியேண்டா?
நாங்கள் பத்தாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் Rajeevan. மடுமாதா தேவாலயத்தினுடைய வருடாந்த உற்சவம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து பூநகரி ரோட்டால் வந்து திருக்கேஸ்வரம் சந்திக்கு முன்னுக்கு அடம்பன் ஆண்டான்குளம் என்ற இடத்துல, மன்னிக்கவும் அடம்பன் இல்லை, ஆண்டான்குளம் என்ற இடத்த திரும்பி இப்போ நாங்கள் சர்ச்சுக்கு போகிறதுக்கு இருக்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் வரும்போது நிறைய பாத யாத்திரைகளை வந்து பார்த்துருந்தாங்க. நிறைய பேர் இப்போ குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்தும் சரி, இங்கால முழங்காவில் பல பகுதிகளில் இருந்தும் சரி, இந்த பாத யாத்திரைகள் வந்து வந்து கொண்டிருந்தவங்க பார்த்துட்டு வந்தாங்க. ஒரு சிலர் வந்து காடுகளுக்குள்ளால மடு தேவாலயத்தை இந்நேரம் அடைஞ்சிருப்பாங்க. ஒரு சிலர் மெயின், அதாவது வீதியாலேயே வந்து கொண்டிருக்கிறாங்க. மடு தேவாலயத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது எங்களுடைய தமிழ் மக்கள் மாத்திரம் இல்லாமல் தென்பகுதி மக்களும் மடு தேவாலயத்துக்கு வாரது வழமையான ஒரு விஷயம். அடுத்து வருகின்ற இரண்டு மூன்று வீடியோக்கள் மடு தேவாலய தேவாலயத்தில் இருந்து தான் உங்களுக்கு வரப்போகிறது. என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லைன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா காணொளிகளும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பாத யாத்திரை வார ஆக்கள் குறிப்பாக பல இடங்களில் நின்று நின்று, அதாவது தங்கள் இளைப்பாரி நின்று நின்று வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ இதுலையும் பாருங்க, ஒரு பத்து பேருக்கிட்ட வந்து இந்த மரத்துக்குள்ள இளைப்பாரி கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் வரைக்கும் அந்த ரோட்டில், அதாவது இது ஆண்டான்குளம் ரோட்டுக்குள்ளே திரும்பிட்டோம். மெயின் ரோட்டால் வந்தால் நாங்கள் துருவா போனால் திருக்கேஸ்வரம் சந்திக்கு போகலாம். ஆனால் திருக்கேஸ்வரம் சந்திக்கு போகிறதுக்கு முதல்லையும் ஒரு சில வீ ஒரு சிலரை வந்து வீடியோ எடுத்திருந்தேன் நான். இப்போ இந்த ஆண்டான்குளம் ரோட்டுக்கு வந்ததுக்கு பிறகும் இதுக்குள்ளேயும் நிறைய பேர் வந்து இந்த நடந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பாருங்க, நான் முதல்ல பார்த்த ஆட்கள் இப்போ இதுக்கிட்ட நடந்து வராங்க. நீங்கள் எங்கேருந்து வா வாரீங்க நடந்து?
நாங்கள் முழங்காவில்.
முழங்காவில். முழங்காவில்ண்டா எப்போ நடக்க வழிகிட்டீங்கண்ணா?
நாங்கள் நேற்று மத்தியானம்.
நேற்று மத்தியானம். இப்போ நேற்று மத்தியானம் நடக்க வழிகிட்டு இப்போ இவ்வளோ தூரம் இங்கே தான் வர முடிஞ்சுதானே? நின்று நின்று தானே வரக்கூடியதாக இருக்குன்னு வெயிலும் என்ன?
ஓ, நாங்கள் இல்லை ஒரு ஒரு நைட் தங்கி தான் வந்தோம்.
ஆ அப்படியா, சரி சரி சரி, நன்றி நன்றி.
சரி, ஓகே.
இப்படி இவங்களை மாதிரி நிறைய பேர் இருந்தா பாருங்க, நிறைய பேர் இதில் நடந்து வந்துன்னு இருக்கிறாங்க. நான் அவங்களையும் என்னுடைய வீடியோவில் சேர்க்க இருக்கிறேன்.
இந்த அடுத்ததாக இன்னும் ஒரு குழுவினர் வாரினம். நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
முழங்கால்.
முழங்காவிலிருந்து. எப்போ நடக்க வலிக்கிட்ட நீங்கள்?
நேற்று பொழுது.
நேற்று பொழுது விட நடக்க வலிக்கிட்ட ஆட்கள் இப்போ தான் இந்த இடத்துக்கு, இந்த ஆண்டான்குளம் ரோட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கால பின்னுக்கும் வந்து இன்னும் ஒரு குழுவினர் வந்து பாத யாத்திரிகள் நடந்து வந்துட்டுருக்குறாங்க. குறிப்பாக தென்பகுதியிலிருந்து வார மக்கள் இப்போ தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு கால பகுதிக்கு நான் மடு தேவாலயத்துக்கு போயிருந்தேன் நான். அதுக்கு பிறகு இப்போ நான் கூட இந்த முறை அப்படி பார்த்தாலே ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு மடு தேவாலயத்துக்கு நான் போக இருக்கிறேன். அந்த காலங்களில் கூடுதலாக தென்பகுதியிலிருந்து வார ஆட்கள் எப்படின்னு சொன்னால் அந்த வாகனங்களுக்கு மேலே, அந்த டொல்ஃபின் வாகனங்களுக்கு மேலே டென்ட் எல்லாம் வச்சு தாங்கள் சமைச்சு அங்கே தங்கி நின்று டெண்டெல்லாம் அடித்து சாப்பிட்றதுக்குரிய வசதிகளோடு தான் வருவாங்க. அப்போ இந்த முறை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நானும் இப்போ புதுசு. முந்தி நான் போன மடு தேவாலயம் எப்படி இருக்கும்னு சொன்னால் மண் ரோட்டாக இருக்கும். அது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. நான் சொல்கிற காலப்பகுதியில் மடு தேவாலயத்துக்கு போனாக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு விளங்கும். குறிப்பாக வந்து தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு காலப்பகுதிகளை சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்களும் போனால்தான் தெரியும் மடு தேவாலயம் இப்போ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத யாத்திரையாக வந்து நிறைய பேர், இப்போ நாங்கள் ரோட்டில் விரைக்கே நிறைய பேரை பார்த்துட்டு தான் வந்தனாங்க. இப்போ ஓரளவு கிட்ட வந்துட்டோம். திருக்கேஸ்வரம் சந்தி கொஞ்சம் கிட்டவாக வந்துட்டோம். இந்த இதில் ஒரு அண்ணா பாத யாத்திரையாக வந்து இந்த இடத்துல நிற்கிறார். எங்கேருந்து வந்திருக்கிறீங்க நீங்கள்?
நான் வந்து முழங்கால் முழங்கால்
முழங்காவிலிருந்து. முழங்காவிலிருந்து சொன்னால் இப்போ எத்தனை மணிக்கு நடக்க வலிக்கிட்ட நீங்கண்ணா?
நேற்று நாலு மணிக்கு குளிக்கிறேன்.
நேற்று நாலு மணிக்கு. பின்னேரமா? பின்னேரம் ம்.
முழங்காவில் அம்மா விட்டுருக்கு அங்கே. நான் சொந்த
இப்போ முழங்காவிலேருந்து இப்போ இவ்வளோ தூரம் எத்தனை கிலோமீட்டர்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியல, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் வரைக்கும் நியாயமான தூரம் தான். உங்களோட வேண்டுதல் வந்து பலிக்க வேணும். இந்த அடுத்ததாக இங்காலையும் ஒரு கொஞ்சம் பேர் நடந்து வந்துட்டுருக்கணும். அப்போ அவர் சொன்ன மாதிரி முழங்காவிலிருந்து வெளிக்கிட்டு இப்போ நாங்கள் முழங்காவில் வாகனத்தில் வந்தபடியாக சரியான குயிக்காக வந்து கடந்துட்டோம். முழங்காவிலிருந்து நேற்று மாலை வெளிக்கிட்டு இந்த இப்போ இதில் வந்து இளைப்பாறிக்கொண்டிருக்கிறார். இந்த இதுலேயும் ஒரு அக்கா வாரா அவட்ட கேட்டு பார்ப்போம். அக்கா, நீங்கள் எங்கே இருந்து வந்திருக்கிறீங்க?
பருத்துறையிலேருந்து நடந்தே வாரீங்களா அல்லது பருத்துறையில இருந்தோ?
நடந்து வரோம்.
நாங்களும் யாழ்ப்பாணம் தான்.
ஆ,
சரி சரி சரி. எப்போ வலிக்கிட்ட நீங்கள் அப்படியேண்டா?
நாங்கள் பத்தாம் தேதி
பத்தாம் தேதி இரவு வலிக்கிட்டு இப்போ பதிமூன்று தான் இது கிட்ட வரக்கூடியதாக இருந்திருக்குது.
வந்து தங்கி தங்கி வரோம் நாங்கள்.
சரி சரி. தங்கி தங்கி வாரீங்கன்னு. சரி சரி. நீங்கள் மட்டும்தானா இல்லை பின்னுக்கு வாரதும் உங்களுடைய ஆக்கள் தானா?
இல்லை இல்லை, அங்கே போய் நம்ம பிள்ளை.
ஆ, முன்னுக்கு போகிறாங்க. சரி அம்மா, சரி சரி சரி. திருக்கேஸ்வரம் சந்தையை கிட்ட வாணிக்கிறோம். அந்த இடத்துலையே இப்போ ஆக்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் எங்கே இருந்து நடந்து வாரீங்க? ஆ, கிளாலியா? சரி சரி சரி. எப்போ வலிக்கிட்ட நீங்கள் நீங்கள் பயணம்? நேற்று. சரி சரி சரி. நான் அறிஞ்சு இந்த முறை ஏராளமான பக்தர்கள் குறிப்பாக காடுகளுக்கு அலையும் இப்படி வீதிகள் அலையும் வந்து இந்த யாத்திரையை வந்து செய்கிறாங்க.
Andankulam, Nyataveli Road for five kilometers.
பார்த்தீங்களா கூகுள் என்ன சொல்லுதுண்டு? அதாவது நாங்கள் Andankulam மடு ரோட்டால் வந்து கொண்டிருந்தோம்.
You're back online.
நாங்கள் இப்போ இங்கே விசாரித்த இடத்துல வாகனத்தில் அதால் போகிறது வந்து சரியில்லைன்னு சொன்னவங்க. ஏன்னா இப்போவும் வந்து ரோட் கொஞ்சம் அதன் கண்டிஷன் சரியில்லைன்னு. அப்போ நாங்கள் இப்போ இப்போ போய் கொண்டிருக்கிறது நேரே நாங்கள் உயிலங்குளம் சந்திக்கு போய் அதில் இடது பக்கம் திரும்பி வவுனியா ரோட்டு எடுக்கக்குள்ள நாங்கள் மடுவுக்கு ஈஸியாக போயிடலாம். திடீரென்று இந்த ரோட்டை பார்க்கக்குள்ள, அதுவும் இது வந்து ஒரு மண் கிரவல் ரோட்டாக இருக்குமா இருந்தால் பழைய வன்னி எப்படி இருக்குமோ அதுக்குரிய ஒரு காட்சியோடு தான் இது இருக்குது. இந்த இடங்களில் மக்கள் குடியேற்றம் என்று பார்த்தா அதிகமாக தான் இருக்குது. அதிகம் என்று சொல்கிறதா சொல்கிறதுன்றதை விட ஏற்கனவே இங்கே இருந்த ஆட்கள் இதே இடத்துல தான் இருக்கிறாங்க. இப்போ சில சில வீடுகள் வந்து அப்படியே ரினோவேட் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. சில சில புது கட்டிடங்களும் இந்த இடத்துல வந்து கொண்டு இருக்குது. இந்த ரோட் வந்து புதுசாக போட்டிருக்கிறாங்க போல இருக்குது, பார்க்க தெரியுது. ரோட் புதுசு, பின்னால் வந்து பனைமரங்கள் நல்லா இருக்குது பார்க்க. இப்போ வந்து நாங்கள் உயிலங்குளம் சந்திக்கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். உயிலங்குளம் சந்திக்குத்தான் நாங்கள் இப்போ போகிறோம். இந்த உயிலங்குளம் என்ற ஒரு இடமும் ஒரு மிக மிக முக்கியமான இடம். என்னென்னு சொன்னால் முந்தி அதாவது வன்னிக்கு குறிப்பாக இந்த இடத்துல உயிலங்குளத்தில் இருந்து தான் மக்கள் வந்து போய் வருவாங்க. அதாவது உயிலங்குளத்தில் வந்து ஒரு பெரிய இராணுவ முகாம் இருந்தது. அதே சமயத்தில் உயிலங்குள பாதை, அந்த பாதை வழியாக தான் வன்னிக்குள்ளே போகக்கூடியதாக இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் கடந்து வந்த முழங்காவில் என்ற இடமெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு இடமாக இருந்தது. இப்போ உயிலங்குள பாதையால் வந்து மக்கள் வன்னிக்குள்ளே போய் வார நேரத்தில் இந்த மன்னார் பஸ் எல்லாமே செட்டியான ஒரு க்ரௌடாக இருக்கும். அப்போ வவுனியால இருந்து மன்னாருக்கு விரையக்குள்ள அப்படியே அந்த கன்வே மாதிரி லைனாக தான் அந்த பஸ்ஸுகள் போகும். முன்னுக்கு வந்து ஒரு ஆமீன்ற ட்ரக் மாதிரி அல்லது ஆமீன்ற ஒரு வாகனம் ஒன்று போகும். ஆக பின்னாலேயும் வந்து ஆமீன்ற வாகனங்கள் போகும். அப்போ வவுனியால பூவரசங்குளம் என்ற இடத்துல வாகனங்கள் அப்படியே எல்லாம் செக் பண்ணி ஏற்றினா இடையில வந்து ஒரு டவுன் நிப்பாட்டாமல் துருவா வந்து எங்கே இறங்குவாங்க என்று சொன்னால் அந்த உயிலங்குளம் என்ற இடத்துல தான் வந்து இறங்குவாங்க. அதுக்கு பிறகு உயிலங்குளத்துக்குள்ளால மக்கள் போக்குவரத்து செய்யக்கூடியதாக இருந்தது. இந்த இதில் ஒரு சந்தி ஒன்று வருது.
Take the next left onto Medawachchiya Talaimannar Highway.
ah பார்த்தீங்களா, இடது பக்கம் திரும்பட்டான். இது அப்படியே அங்கால போனால் நேர மன்னாருக்கு போகுது. நாங்கள் திருப்பி எங்கே போக போகிறோம்னு சொன்னால்
Continue on Medawachchiya Talaimannar Highway for twenty-three kilometers.
மடுவுக்கு நாங்கள் திருப்பி இந்த வவுனியா ரோட்டால் வழிகிட்டோம். இதில் அந்த காலத்தில் இருந்த ஒரு பழைய கட்டிடம் இருக்குது. இந்த பகுதியில் ஏற்கனவே இருந்தாக்கள் இருந்தால் இந்த கட்டிடம் அல்லது இது வீடு மாதிரியும் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஒரு வித்தியாசமான கட்டிடமாக இருக்குது. அது என்ன கட்டிடம் என்று தெரியலை என்று சொன்னான். ஆனால் இதில் பார்த்தா ரைஸ் மில், ஒரு முப்பது நாற்பது வருஷ கட்டிடமாக இருக்கும் இது. உள்ளே போகிறதுன்ற சேஃப்டி என்ன மாதிரின்னு தெரியலை. என்றபடியாக நான் உள்ளே போகல. இந்த அதில் ரைஸ் மில்லுன்னு போட்டிருக்குது. ரைஸ் மில்லுன்ற பேரை வாசிக்கலாம்னு பார்த்தா அந்த பேரையும் வாசிக்கவும் மேலாமல் இருக்குது. அது அழிஞ்சிருக்கு ஃபுல்லாக. மடுவுக்கு போகிற வழியில் இதில் வந்து ஒரு பேர் போட்டிருக்காங்க. இது பழைய பேர் பலகை. இந்த பேர் பலகைன்ற கண்டிஷனை பார்த்தா தெரியும் உங்களுக்கு எத்தனை வருஷ பழசண்டு. கட்டுக்கரை குளம்னு இருக்கு நான் நினைக்கிறேன். இதுதான் அந்த குளம்போட குளத்து பான். நல்லா இருக்குது. சில காட்சிகள் வந்து அது வன்னிக்குரிய காட்சிகள். அது அப்பப்போ பழைய ஞாபகங்களை கொண்டு வந்து கொண்டு போகும்.
வீடியோக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நேராக நிற்கிற எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதில் இது என்ன வாய்க்கால்னு சொல்கிறதா? வாய்க்காலா அந்த தண்ணி மதவா? வாய்க்கால் இதில் போகுது. நல்லா இருக்குது பார்க்க, நல்ல ஒரு சீன் உண்டு இது. இங்கால அந்த மதவு தண்ணி நான் நினைக்கிறேன் இந்த அளவை பொறுத்து இங்கால திறந்து விடுறதாக. ஆனால் இந்த இது எங்கேருந்து வருதுன்னு தெரியல. பெரும்பாலும் ஏதாவது ஒரு பெரிய ஆற்றில் இருந்து பிரிஞ்சு வருதா அல்லது என்னன்னு தெரியல. அல்லது இந்த குளத்துண்ட இதுதான், குளத்துண்ட இதுதானே, இந்த குளத்துண்ட இதுதான் வருது போல இருக்கு. இந்த கட்டுக்கரை குளத்துக்கிட்ட அதில் வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது. கடை என்று சொன்னால் அதில் ஒரு ஹோட்டல் மாதிரி. வவுனியா மன்னார் பகுதிகளில் வந்து குளங்கள் தான் கூட. இந்த இதில் வந்து வலை போட்டு நான் நினைக்கிறேன் மீன் பிடிக்கணும்னு தான் நினைக்கிறேன். ம் மீன் பிடிச்சோன்ட்டுருக்குறாங்க. ம் குறிப்பாக இந்த இடத்துல மீன் பிடிக்கிற ஆட்கள் கூட நினைக்கிறேன் குளத்தில். ஏண்டா அதுல எல்லாம் நிறைய போட்டுகள் வந்து அந்த நிப்பாட்டி இருக்கு. நல்ல வெயிலுக்கு இந்த இடத்த நிற்க நல்லா இருக்குது. நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு லொக்கேஷன் சொல்லலாம். இப்படித்தான் யாழ்ப்பாணத்துலேயும் ஒரு இடம் வந்து நல்ல பிரபலியமாக இருந்தது, இல்வாரை என்று சொல்லி. இப்போ இல்லை ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல்ல அதே மாதிரி ஒரு இடமா இது இருக்கும் போல. ஒரு பின்னேரத்தில் வந்தால் நல்ல காற்று வாங்கி கதைகள் பேசி போகிறதுக்குரிய ஒரு இடம். முருங்கனுக்கு வந்துட்டோம். முருங்கன் பஸ் நிலையம் இது. இங்கே இப்படி ஒரு கொஞ்சம் தூரம் போனால் முருங்கன் சந்தி வரும். இப்போ மன்னார்லேருந்து வரைக்கும் முருங்கன் சந்தியால் வலது பக்கம் திரும்பவுமா இருந்தால் நான் நினைக்கிறேன் நானாட்டான் அப்படி அந்த வங்காள வரைக்கும் போகலாம். முந்தி வந்து போன ஞாபகம். ம் இதுதான் அந்த சந்தி. இந்த சந்தியால் அப்படியே உள்ளுக்கு போனால் நானாட்டான் அங்கால நிறைய இடங்கள் இருக்குது. எனக்கும் நிறைய நாட்கள் என்றபடியாக மறந்து போச்சு. வவுனியா மன்னார் ரோட்டில் அந்த மடு தேவாலயத்துக்குரிய அந்த சுருவம், அந்த வளைவு இருக்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
இந்த பாருங்க, இதில் போட்டிருக்கு, அதாவது மடு பத்து கிலோமீட்டர்னு சொல்லி. இந்த வளைவுக்கும் வந்தாச்சு. அது உண்மையாகவே வளைவு இல்லை, நாங்கள் வளைவுன்னு சொல்கிறோம். சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை வந்து நான் முடிக்கிறேன். தொடர்ந்தும் கோவிலுக்குள்ளே போக போகிறோம். மடு ஆலய சூழல் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் அடுத்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருங்க. உடனடியாகவே அடுத்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் பதிவேற்ற முயற்சி பண்ணுறேன். என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ அல்லது இதுக்கு பிறகு போட போகிற வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போதைக்கு பாய்.